மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த டிசம்பர் மாதம் உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் நல்ல பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தையும் புதிய வீடு வண்டி வாகன யோக சேர்க்கை மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் தொழிலில் நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வு. இந்த பதவி உயர்வு எப்படி கிடைக்கும்னா நல்ல ப்ரமோஷன், சம்பள ஹைக்கோட கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நல்லா வந்து மாணவர்களுக்கு நல்ல கல்வி, இப்போ போடக்கூடிய எஃபர்ட் வந்து உங்களுக்கு மிகச் சிறப்பான மதிப்பெண்களை பெற்று தரும். அது போர்டு எக்ஸாமாக இருந்தாலும் காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் மிக சிறப்பாக தரும். நல்ல மன வாழ்க்கையை அமைச்சு தரும். இது வரைக்கும் வந்து குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அனைத்தும் தீர்ந்து இப்பொழுது ஊடல் கூடலில் வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல வந்து ஒரு இல்லறம் சிறப்பது, நல்ல ரிலேஷன்ஷிப் அமைவது, காதல் கை கூடாதா என்று ஏங்கி தவித்தவர்களுக்கு காதல் கனியும் அற்புதமான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷத்திற்கு இனிமை பொங்கும், இனிது கூடும் அப்படின்னு வந்து சிறப்பாக இருக்கும் இந்த டிசம்பர் மாதம்.